வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். பொது நிதியை வீணடித்து முந்திரி பருப்பை சாப்பிட்டது பற்றித்தான் பேசுகின்றார்கள் என காரசாரமான விவாதத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி. தையிட்டி விகாரையை யாருக்கும் கையளிக்க முடியாது என பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்த அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம். இன்று முதல் அனுர அரசின் புதிய திட்டம், புலம்பெயர் தமிழர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலில் பணிகளுக்கு தகுதி பெற்ற 11 பேருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் இன்று கடவுச்சீட்டு வழங்கப்பட்டது. இந்த 11 பேரில் 9 பேர் பெண்கள், 2 பேர் ஆண்கள். இந்த குழுவுடன் ஜனவரி 1, 2025 முதல் இஸ்ரேலில் வேலைவாய்ப்புகளை பெற்ற 131 பேர் அடங்குவர். இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி இன்று வரை 2021 இலங்கையர்களும் இஸ்ரேலிய வேலைவாய்ப்புக்கு கிட்டியுள்ளன. அதிக ஊதியம் தரும் தொழில்முறை வேலைகளுக்கு திறமையான தொழிலாளர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்ப பணியகம் எதிர்பார்க்கிறது. அதன்படி தற்போது திறமையான தொழிலாளர்களை வேலைவாய்ப்புக்காக வெளிநாடுகளுக்கு அனுப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் தொழிலாளர்கள் பாரம்பரிய கட்டமைப்பிற்கு வெளியே ஐரோப்பிய மற்றும் கிழக்காசிய நாடுகளுக்கு செல்லும் போக்கு உள்ளது. அதன்படி இஸ்ரேலிய வேலை தேடுவதில் இலங்கையர்களிடையே ஆர்வம் அதிகரித்து வருகிறது என்று கூறப்படுகிறது. இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது காரசாரமான வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அவற்றில் சில சுவாரஸ்யமானவை. சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது அமைச்சர் சமந்த வித்யாரத்ன உட்பட அரசாங்க அமைச்சர்கள் பொது நிதியை வீணடித்து முந்திரி பருப்பை சாப்பிட்டது பற்றி தான் இப்போது மக்கள் பேசுகின்றனர் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுடனான கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க மந்திரி முந்திரி பருப்பு சாப்பிட்ட விஷயத்தை தெரிவித்தவுடன் நீங்கள் என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், நான் பயப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது இருவரும் மாறி மாறி குற்றச்சாட்டுக்களை சுமத்தினர். அதுடன் தன்னுடன் பொது விவாதம் ஒன்றுக்கு வருமாறு அமைச்சர் சமந்த வித்யாரத்னவிற்கு எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க சவால் விடுத்தார். ஜனாதிபதி அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்ததாகவும் அங்கு மக்களிடம் தமிழில் நல்லமா என்று கேட்டு அவர்களின் நலனை பற்றி விசாரித்ததாகவும் அமைச்சர் கூறினார். அதற்கு சாமர சம்பத் தசாநாயக்க பதிலடி கொடுத்த போது அரசாங்கம் அரிசி, உப்பு போன்ற அடிப்படை தேவைகளை வழங்க தவறியுள்ள நிலையில் யாழ்ப்பாண மக்களிடம் போய் எல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று ஜனாதிபதி எப்படி கேட்க முடியும் என்று கேள்வி எழுப்பினார். இந்த அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் எவ்வளவு அதிகமாக பேசுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக வாக்குகளை இழக்க நேரிடும் என்று தசாநாயக்க கூறினார்.
அரசாங்கத்தின் உறுப்பினர்களில் ஒருவர் மக்களிடம் தேங்காய் சம்பல் அல்லது பால் சொதி உண்ண வேண்டாம் என்று கூறினார். அப்படியென்றால் அவர்கள் வேறு எதை உண்பார்கள் என்று அவர் மேலும் கேள்வி எழுப்பினார். அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் யாழ் மாவட்ட செயலாளருக்கு கடிதம் மூலம் யாழ்ப்பாண திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள 14 ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானது எனவும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியை பொதுமக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிகிறோம். இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதியையோ விகாரை நிர்வாகத்தினரையோ அழைத்திருக்கவில்லை. எனவே அந்த இணக்கப்பாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமைக்கப்பட்டுள்ள 7 ஏக்கர் காணி, அதனை சூழவுள்ள காணி என 14 ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரைக்கு உரிய காணியில் பௌத்த சமய முன்னேற்றத்திற்கான செயற்பாடுகளை மேற்கொள்ள நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையை டிஜிட்டல் மயப்படுத்தும் வகையிலான 3 புதிய டிஜிட்டல் தளங்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வு நாளை 7ஆம் திகதி ஜனாதிபதி Anura Kumara தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. ஒரு டிஜிட்டல் தளத்தில் அரசாங்கத்தின் அனைத்து விதமான கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் மயமாக்கும் கவ்பே வசதியை நடைமுறைப்படுத்தல் நடைபெறும். இரண்டாவது டிஜிட்டல் தளத்தில் இதுவரையில் Colombo தலைமை அலுவலகத்தில் மாத்திரம் இடம்பெற்ற ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை பிரதேச செயலாளர் அலுவலகம் வரையில் கொண்டு செல்லுதல் நடைபெறும். மூன்றாவது டிஜிட்டல் தளம் முக்கியமானது. அந்த டிஜிட்டல் தளத்தில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் இலத்திரனியல் முறையில் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்புச் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளும் வசதியை வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான EBMD வசதியளித்தல் நாளை முதல் ஆரம்பிக்கப்படும். ஜனாதிபதி அனுரகுமாரவின் அறிவுறுத்தலுக்கு அமைய டிஜிட்டல் மயப்படுத்தும் வேலை திட்டத்தை நனவாக்கி இந்த புதிய தளத்தை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக பொருளாதார அலுவல்கள் பிரதி அமைச்சர் பொறியியலாளர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்தார். வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் மேலதிக செயலாளர் MK Padmanathan தெரிவித்த போது, வெளிநாடுகளிலிருந்து இலங்கையர்களுக்கு நலன்புரி சேவைகளை வழங்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கை. வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்களுக்கு அந்தந்த நாடுகளில் இருக்கும் தூதரங்களூடாக வினைத்திறன் மிகுந்த மற்றும் வசதியான சேவையை வழங்கும் நோக்கில் EBMD வசதி நாளை முதல் செயல்படுத்தப்படும். தற்போது பிறப்பு மற்றும் திருமண மற்றும் இறப்பு சான்றிதழ்களை வெளிநாடுகளில் இருக்கும் இலங்கையர்கள் பெற்றுக்கொள்ள காலதாமதமாகிறது. நாளை முதல் புதிய தொழில்நுட்பத்தின் மூலம் தூதரகங்களுக்கு பதிவாளர் நாயகம் திணைக்களத்துடன் தொடர்பு கொண்டு சான்றிதழ்களின் பிரதிகளை பெற்றுக் கொடுக்கும் வேலை திட்டம் செயற்படுத்தப்படும். இது புலம்பெயர் இளைஞர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி என அவர் மேலும் தெரிவித்தார். கொல்லப்பட்ட சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவியான சோனாலி சமரசிங்க நியூயார்க்கில் உள்ள ஐநாவுக்கான இலங்கை நிரந்தர தூதுக்குழுவில் அமைச்சர் ஆலோசகராக நியமிக்கப்படுவார் என செய்தி வெளியாகியுள்ளது. அவருக்கு பதவி வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சக வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. அவர் நியமனத்தை ஏற்றுக்கொண்டாரா என்பது தெளிவாக தெரியவில்லை. லசந்த விக்ரமதுங்க கொலையுடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களை விடுதலை செய்ய சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்க எடுத்த தீர்மானம் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரின் முடிவால் அரசு அதிருப்தி அடைந்துள்ளதாக தெரிகிறது. அமைச்சரவை செய்தி தொடர்பாளரின் கூற்றுப்படி சட்டமா அதிபரின் முடிவை மறுபரிசீலனை செய்வதற்கு அரசாங்கம் முடிவெடுத்துள்ளது. இது பற்றி தகவல் வெளியிட்ட ஆங்கில ஊடகம் த டெய்லி மார்னிங், ஒவ்வொருவரும் தரப்பினரும் சட்டமா அதிபரின் முடிவை ரத்து செய்ய விரும்பினால் ஒரு ரிப்போர்ட் வேண்டும் என்று அந்த அலுவலக அதிகாரி கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பல தொடருந்துகளில் மூன்றாம் வகுப்பு பெட்டிகளில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் வாய்ப்பை இடைநிறுத்த இலங்கை தொடருந்து திணைக்களம் முடிவு செய்துள்ளது. முதல் கட்டமாக Colombo கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து பதுளைக்கு புறப்படும் போடி மெனிகே கோட்டையிலிருந்து பதுளைக்கு புறப்படும் கேண்டியன் மெனிகே கோட்டையிலிருந்து தலைமன்னாருக்கு புறப்படும் தொடருந்து ஆகியவற்றில் மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதி நீக்கப்படும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. அதைத் தொடர்ந்து அனைத்து தொடருந்துகளிலும் மூன்றாம் வகுப்பு பெட்டிகளில் ஆசனங்களை முன்பதிவு செய்யும் வாய்ப்பு நீக்கப்படும் என்று கூறப்படுகிறது. மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதி நீக்கப்பட்ட பிறகு அந்த பெட்டிகள் மூன்றாம் வகுப்பு பொது பெட்டிகளாக இயக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இந்த மூன்றாம் வகுப்பு இருக்கை முன்பதிவு வசதிகளை நீக்குவது மக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் என்று தொடருந்து தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. ஜனாதிபதி அலுவலகத்தில் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கும் சர்வதேச நாணய நிதிய தூதுக்குழுவினருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் $3 பில்லியன் நீடிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகளின் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. இந்த மீளாய்வின் விடயங்கள் இந்த வருடம் பிப்ரவரி மாத இறுதியில் சர்வதேச நாணய நிதிய பணிப்பாளர் சபைக்கு சமர்ப்பிக்கப்படவுள்ளது. இது தொடர்பான முன்னேற்றம் மற்றும் எதிர்காலத்தில் அத்திட்டத்தை தொடர்வது தொடர்பில் அரசாங்கத்தின் தலையீடு குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. IMF பணிப்பாளர் சபையின் அங்கீகாரம் கிடைத்ததன் பின்னர் இலங்கைக்கான நீடிக்கப்பட்ட கடனுதவி நான்காவது தடவையாக $333 மில்லியன் தொகை வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.